நமது எதிரிகளின் நுட்பமான அல்லது வெளிப்படையான குறிக்கோள் பிரித்து வெல்வது என்பதை தொடர்ந்து நமக்கு நினைவூட்டுகிறோம். ஒரு கூட்டணி, ஒரு தேசம், ஒரு அமைப்பு போதுமான அளவு பிரிக்க முடிந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான விருப்பத்தை இழக்கிறது, மேலும் அதன் குழப்பம் மற்றும் கருத்து வேறுபாட்டில் உயிர் வாழும் திறனை இழக்கிறது. பிரித்து வெல் என்ற கொள்கையின் செயல்திறன் குறித்து எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அதை உங்களுக்கு பயன்படுத்துவோம். உண்மையில் பின்வரும் இரண்டு மிக முக்கியமான துறைகளில் பிரித்து வெல் என்ற கொள்கையை உங்களுக்கு பயன்படுத்துவோம். உங்கள் தனிப்பட்ட ஆரோக்கியம், உடல், மன மற்றும் உணர்ச்சி. வாழ்க்கையில் உங்கள் வெற்றி. 1. உங்கள் ஆரோக்கியத்துடன் தொடங்குவோம். நிச்சயமாக இப்போது எல்லோரும் டாக்டர் வில்லியம் ஓஸ்லரின் பிரபலமான பரிந்துரையை அறிந்திருப்பார்கள். ஒரு நேரத்தில் ஒரு நாள் வாழுங்கள் ஜூட். அவர் புத்திசாலித்தனமாக கூறினார், நாளைய சுமை நேற்றைய சுமையுடன் சேர்க்கப்பட்டு இன்று சுமக்கப்படுவது வலிமையானவர்களை தடுமாறச் செய்கிறது. யூட், அது அப்படியே செய்கிறது. ஒரே நேரத்தில் அதிக சுமைகளை சுமக்க முயற்சிப்பதன் மூலம் அதிகப்படியான சுமை உங்களை உடல் ரீதியாக நசுக்கும், மன ரீதியாக உங்களை அழித்து, உணர்ச்சி ரீதியாக உங்களை அழிக்கும். இருப்பினும் பெரும்பாலான மக்கள் தங்கள் கற்பனைகளில் நாளைய சுமையை சுமக்கிறார்கள். அதற்கு நான் என்ன செய்வேன்? இது நடக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். இவ்வளவு விஷயங்களைச் செய்ய எனக்கு எப்போது நேரம் கிடைக்கும்? இவ்வளவு பேரை பார்க்கவா? இவ்வளவு இடங்களுக்கு செல்லவா? மற்றும் பல. அவர்கள் இன்று தங்கள் கற்பனைகளில் நாளை அவர்கள் செய்யப் போகும் அனைத்து வேலைகளிலும் வாழ்கிறார்கள். இதனால் அவர்கள் நாளைய வேலையில் இன்றைய வேலையில் சேர்க்கிறார்கள். நாளைய வேலையில் சேர்க்கிறார்கள். நாளைய வேலையில் மட்டுமல்ல, மறுநாளும் அதற்கு அடுத்த நாளும். பிறகு அவர்கள் நேற்றைய வேலையை இன்று மீண்டும் செய்கிறார்கள். அதற்கு பதிலாக நான் இதைச் சொல்லியிருப்பேனா? ஒருவேளை நான் அதை வித்தியாசமாகச் செய்திருந்தால் அப்போது நான் ஏன் அதைப் பற்றி யோசிக்கவில்லை? மீண்டும் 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 மீண்டும். அவர்கள் நேற்றைய வேலைகள் அனைத்தையும் இன்று மீண்டும் செய்கிறார்கள். மேலும் இந்த சுமையை நாளைய வேலையின் கற்பனை சுமையுடன் சேர்க்கிறார்கள். நேற்றைய வேலை மட்டுமல்ல, பொதுவாக அதற்கு முந்தைய நாளின் வேலையும் அதற்கு முந்தைய நாளும். ஆனால் அவர்கள் எண்ணற்ற நேற்றைய வேலைகளை மனதளவில் மீண்டும் செய்து, எண்ணற்ற நாளைய வேலைகளையும் ஆபத்துகளையும் தங்கள் கற்பனைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இன்றைய வேலையை செய்ய வேண்டும். ஆண்களும் பெண்களும் மன அழுத்தத்தில் சிக்குவதில் ஆச்சரியமில்லை.
டாக்டர் வில்லியம் ஓஸ்லர் பரிந்துரைத்ததில் ஆச்சரியமில்லை. ஒரு நேரத்தில் ஒரு நாள் மட்டும் வாழ்க. இன்று வாழ்க, பிரித்து ஜெயி. டாக்டர் ஓஸ்லர் பரிந்துரைத்தபடி உங்கள் வாழ்க்கையை ஒரு நாள் பெட்டிகளாக பிரிக்கவும். அனைத்து நேற்றைய நாட்களையும் மூடிவிடுங்கள். அனைத்து நாளைகளையும் மூடிவிடுங்கள். இந்த ஒரு நாள் மட்டும் வாழ்க, இன்று. பின்னர் நீங்கள் வெல்ல ஒரு நாள் பிரச்சினைகள் மட்டுமே உள்ளன. மேலும் எந்த உடலும் ஒரு நாள் பிரச்சினைகளை மட்டுமே வெல்ல முடியும். ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸிடம் கேளுங்கள். இந்த மிகவும் வெற்றிகரமான அமைப்பு கற்பிக்கிறது, குடிப்பதை என்றென்றும் நிறுத்த முடிவு செய்யாதீர்கள். என்று நீங்கள் மது அருந்த மாட்டீர்கள் என்று முடிவு செய்யுங்கள். ஷூட் என்றென்றும் இல்லை. ஒரு நாள் மட்டும். பிரித்து ஜெயி. ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சனிடம் கேளுங்கள். அவர் எழுதினார், எந்த ஒருவரும் தனது சுமையே எவ்வளவு கடினமாக இருந்தாலும் இரவு விழும் வரை சுமக்க முடியும். எவரும் தனது வேலையே எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒரு நாளுக்குச் செய்ய முடியும். எவரும் இனிமையாக, பொறுமையாக, அன்பாக, தூய்மையாக 24 மணி நேரமும் வாழ முடியும். பின்னர் இன்னும் அதிகமாக பிரிக்கத் தொடங்குங்கள். இதனால் நீங்கள் அதிகமாக வெற்றி பெற முடியும். ஒவ்வொரு நாளையும் செய்ய வேண்டிய தனிப்பட்ட பணிகளாக பிரிக்கவும். பின்னர் நீங்கள் இப்போது செய்யும் பணியில் கவனம் செலுத்துங்கள். அந்த பணி மட்டும். நீங்கள் இப்போது செய்து கொண்டிருக்கும் பணி. இப்போது முடிக்கப்பட்ட பணிகளைப் பற்றி சிந்திக்க வேண்டாம். உளவியலாளர் வில்லியம் ஜேம்ஸின் ஆலோசனையை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் முடிவு எடுக்கப்பட்டு செயல்படுத்தப்படும்போது விளைவு பற்றிய அனைத்து அக்கறையையும் பொறுப்பையும் முற்றிலும் நிராகரிக்கவும். இன்னும் செய்ய வேண்டிய பணிகளைப் பற்றி சிந்திக்க வேண்டாம். அவை ஒவ்வொன்றும் அதன் நேரத்தில் வரட்டும். ஒரு பனிச்சரிவு போல உங்கள் அனைவரையும் ஒன்றாக நோக்கி விரைந்து செல்லாமல், ஆனால் ஒற்றை கோப்பில் அவசரமின்றி வரட்டும். டாக்டர் வில்லியம் ஓஸ்லர் பரிந்துரைத்ததில் ஆச்சரியமில்லை. ஒரு நேரத்தில் ஒரு நாள் மட்டும் வாழ்க. இன்று வாழ்க, பிரித்து வெற்றி பெறுங்கள். டாக்டர் ஓஸ்லர் பரிந்துரைத்தபடி உங்கள் வாழ்க்கையை ஒரு நாள் பெட்டிகளாக பிரிக்கவும். நேற்றைய அனைத்தையும் மூடு. நாளை அனைத்தையும் மூடு. இந்த ஒரு நாள் மட்டும் வாழ்க, இன்று. அப்படியானால் நீங்கள் வெல்ல வேண்டியது ஒரு நாள் பிரச்சனைகள் மட்டுமே. மேலும் எந்த உடலாலும் ஒரு நாள் பிரச்சனைகளை மட்டுமே வெல்ல முடியும். அவை ஒவ்வொன்றும் அதன் நேரத்தில் வரட்டும். ஒரு பனிச்சரிவு போல உங்களை நோக்கி விரைந்து செல்லாமல், ஆனால் விழும் தனித்தனி மணல் துகள்களைப் போல அவசரப்படாமல் ஒற்றை கோப்பில் வருகின்றன.
இவ்வாறு நீங்கள் உங்கள் அன்றாட வேலையை தனித்தனி பணிகளாக பிரித்து, அவ்வாறு செய்வதன் மூலம் அதை வெல்கிறீர்கள். இவ்வாறு நீங்கள் அமைதி, சமநிலை, அமைதி மற்றும் 2 வெற்றியை அடைகிறீர்கள். வெற்றி, ஏனென்றால் நீங்கள் உடல் ரீதியாக, மன ரீதியாக மற்றும் உணர்ச்சி ரீதியாக கையில் உள்ள வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துவதன் மூலம் வரும் அந்த எளிதான, அமைதியான உறுதியுடன் வேலை செய்ய முடியும். உங்கள் மனம் நேற்றைய அல்லது நாளைய அல்லது இன்றைய பிற பணிகளில் கூட குழப்பமடையவில்லை. ஒவ்வொரு பிரச்சினைக்கும் சிறந்த தீர்வை தேடுவதற்கும் கவனச்சிதறல் இல்லாமல் அதை விரைவாக கண்டுபிடிப்பதற்கும் முழு பரந்த சிந்தனைத் துறையையும் தேடுவது அவசியம். மேலும் கவனச்சிதறல் இல்லாமல் நிச்சயமாக. இதுவே வெற்றிக்கான வழி. இது எப்போதும் சிறந்த சிந்தனையாளர்கள் மற்றும் சிறந்த சாதனையாளர்களின் வழியாகும். தெளிவான சிந்தனை மற்றும் அமைதியான சக்தியின் மூலமாக இருப்பது பெரிய அமைதி. விசித்திரமானது, இதற்கு முன்பு பலர் இதைப் பற்றி யோசித்ததில்லை. பிரித்து வெல் என்பது பற்றி அனைவருக்கும் தெரியும், ஆனால் இந்த வெற்றிகரமான நுட்பத்தை தங்கள் சொந்த வாழ்க்கையிலும் தங்கள் சொந்த அன்றாட பணிகளிலும் எவ்வளவு சிலர் பயன்படுத்துகிறார்கள். ஆனாலும் அவர்கள் பிரித்து வெல் செய்தால் முதலில் தங்கள் நாட்கள், பின்னர் அவர்களின் பணிகள், அவர்கள் இனி சராசரி மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் அமைதியின் மகத்துவத்தையும் ஒருமுகப்படுத்தலின் அமைதியான உறுதியையும் வெற்றியின் தவிர்க்க முடியாத தன்மையையும் தாங்களாகவே எடுத்துக்கொள்வார்கள்.